அப்படி பேர் வைக்கணும். என்ன பேர் வைப்ப? அது யாருடைய பேர் தான்? நாராயணனுடைய பேர். கால் வந்துட்டு வா. பாப்பா குளத்தூர் 2 கிலோமீட்டர் போயிட்டா செங்கோலம். உள்ளுக்கு போனால் பேச்சியம்மன் கோயில், புரியுதா? அப்படி கூடி போயிட்டா நேரம் எங்கே போயிடும்? கோயிலாங்குளம் போய் அம்பாசுந்தரத்துக்கு போயிடும். அப்படி தானே? சரியாக சொன்னா தப்பாக சொன்னா? இந்தா குழந்தை வரம் கிடச்சாச்சு. புண்ணியப்படு, வெற்றி அடைவாய் மகனே. ஐயனை கும்பிடு, என்னையும் சேர்த்து கும்பிடுறா. செல்வ பெருக்கோடை இரு. போ மகனே. கருப்பசாமிக்கு கால் ஒன்று செல்லப்பில்
வெளியே போற ஆளுக்கு வழி விடுங்க.
போறவங்களுக்கு வழி விடுங்க தயவு செஞ்சு.
ஒழுங்கா சொல்லி பழம் என்ன? வெளியில் போகிற ஆளுக்கு இன்னொரு தான் கால் வந்துட்டு வா. என்ன தவம் செய்தேன் கண்ணா. அம்மா புள்ள இருக்காம்மா உனக்கு? என்ன பேர் வைப்ப? என் பேர் தான் வைக்கணும், அப்போ தான் குழந்தை வரம் கொடுக்க முடியும். பக்கத்தில் வா, கண்ணை மூடே, கூப்பிடுப்பா.
புளியரை வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசுவாமிக்கு, கண்ணிடதையும் கருப்பசுவாமிக்கு, குமார் பாண்டி சித்தருக்கு, புளியரை வழிகாட்டு மாரியப்பாறை கருப்பசுவாமிக்கு.
18 நாளையில் கற்பந்தரிக்கி கருப்பசாமியாக பிறப்பேன். சுவாமியே! எல்லாரும் போய் உட்காருங்க. வீரவநல்லூர் வாப்பா. சேர்மாதேவி யாரு? சேர்மாதேவி கால் வந்துட்டு வா.
சேரன் மகாதேவி.
சேரன் மகாதேவி. தாளையூத்து யாரு? தாளையூத்தா? கல் கல் இறக்குற பனைமரம்லாம் இருக்கா உங்கள் ஊரில்? நீ குடிப்பியா? குடிக்க மாட்டலா? இரு, கால் வந்துட்டு வா. நீ தென்கலம்புதூரா தாளையூத்தா? கங்கை கொண்டான். நல்ல பையன், உட்காருடா. என்ன வேணும் உனக்கு?
தொழில், குழந்தை. ஃபஸ்ட்டு குழந்தை, ஃபஸ்ட்டு குழந்தை, ஃபஸ்ட்டு குழந்தை.
குழந்தை தான் தர்றதுக்கு இப்போ உத்தரவு இருக்குது. தொழில் வந்து ஜனவரி 26 தோன்றும்.
ஏசி பண்ணலாமா சாமி? ஏசி, அண்ணனோட ஏசி சர்வீஸ் பண்ணலாமா?
தாராளமாக பண்ணு, எல்லாம் வெற்றியாகி நடக்கும். போயிட்டு வா.
துபாய் போயிட்டு வரலாமா ஒரு வாட்டி?
இப்போ போக முடியாது, போயிட்டு வா.
குழந்தை எனக்கு எப்போக்குள்ளே கட்ட?
6 மாதங்கள் கால அவகாசத்துக்கு பிறகு சென்று வரலாம். அதுக்கு முன்னால் குழந்தை ஜனனம் ஆயிரும். போயிட்டு வா.
6 மாதம்.
கர்மசாமிக்கு கருப்பசாமிக்கு கால் ஒன்று வாப்பா. கங்கை கொண்டான் கயத்தாரு.
இவனுக்கு மாலை எடுத்து கழுத்தில் வைங்கன்னாச்சு. வெற்றி மாலை கொடுங்க. என்னடா வேணும் தம்பி?
ரெண்டுத்துக்குமே உடம்பு சரியில்லாமல் இருக்குது. ஆஸ்பத்திரியில் போய் ஸ்கேன் எல்லாம் பண்ணியாச்சு, ஒரு நோயும் இல்லைங்கண்ணா.
யாருக்கு?
வீட்டம்மாவுக்கும் எனக்குமே தொழில் இல்லை.
ஒன்றுமே பேசக்கூடாதுருச்சே. கண்ண முடிக்காங்க ரெண்டு பேரும். உங்கள் ரெண்டு பேருடைய மனநிலைகளும் பாதிக்கப்பட்டிருக்கு. புரியுதா? தொழில், சொந்த பந்தத்தால் வெறுப்பு, இவைகள்லாம் பகையாகி நீங்கள் இப்போ ஒதுக்கப்பட்டு உட்காந்துருக்கீங்க. இந்த நிலைகளில் உங்களுக்கு செய்வனை வச்சுருக்காங்கங்கிற ஒரு சிந்தனையில் உங்கள் உள்ள குழம்பி போயிருக்கு. அதனால் வாட்டத்தால் உடலில் அங்கங்கே வலி எடுக்கு. இதையெல்லாம் நீக்கி வெற்றியாக்கி தந்தால் போதுங்களா? இந்தா சந்தோஷமா இருந்தா மகனே, வெற்றி அடைவாய். செல்வாக்கா தாரேன், நல்லா இரு. பக்கத்தில் வா. இந்த கனியை இன்று இரவு போய் சாப்பிட்டு குளிச்சுக்கா. அது தூர விட்டுரு. இந்தா நோய் தீரும், வெற்றியாயிரு. இந்தாப்பா வச்சு கும்பிட்டுக்கா. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு. அப்படியா? தென்காசி எல்லை, தென்காசி.
திருநெல்வேலிலாம் போய் உட்காருங்க. எல்லாம் அங்க போயிருங்க, இடத்து போயிருங்க. நிக்காதீங்க, அங்க போயிருங்க. தென்காசி வாங்க. திருநெல்வேலி, சேடராஜி, கயத்தாறு எல்லாம் போய் உட்காருங்க. வழி நிக்காதீங்க, தயவு செஞ்சு வழி நிக்காதீங்க, அங்க போயிருங்க, போய் உட்காருங்க. தென்காசி வாங்க.
கொத்துக்கல் வலச வாப்பா, கும்பிட்டு வா. தென்காசி அங்கே தள்ளி நிலுக்கா. என்னடா வேணும் உனக்கு?
உடம்பு பூரா ஒரே வலி. 4-5 வருஷமாக வேலை.
கண்ணை முடிக்காடா. தொப்புள்ள இருந்து தொண்டை வர உள்ளுக்கு ஒரு சக்தி எரிஞ்சுக்கிட்டே வருது. புரியுதா? ஆனால் எத்தனை மருந்து சாப்பிட்டாலும் சரியாகிற. அது என்ன காரணம் அப்படி என்பது உன்னுடைய கேள்வி. தெய்வ கோளாறா அல்லது மாந்திரிக கோளாறா நினைக்கிறேன். கிரகங்களால் ஆனது. இதை நீக்கி தரேன். 3 முறை என்னைய பார்க்கவா, வெற்றியாக்கி தரேன். ஐடி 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 நைட்டு இல்லை ஐடி.
ஐடி வாங்க. அமைதியா இருக்கிறா, சாமி விடுதலை கேட்கிறா, நீங்க பேசிக்கிட்டு இருக்க போறீங்களா?
கால் வந்துட்டு வா, வச்சுக்கா, விட்டு கொடுப்போம். உன் கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். கிரக குறைகள் காரணத்தினால கணவன் மனைவிக்குள்ளே இப்போ மனவேதனை இருந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் இதுக்கு வேற யாரோ மாந்திரிகம் பண்ணியிருப்பாங்க, அதுக்கு ஒரு பொம்பளை காரணமாக இருப்பான்னு நீ மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருக்க. அது நடந்தது உண்மைதான். அவன் மனத்தை மாற்றி தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தந்தா போதுமில்ல? இந்த ஊருக்கு வர வைக்கணும். காலில் விட்டு வா.
வா பக்கத்தில். பாஸ்போர்ட் எடுக்கிறதுக்கு அவன்கிட்ட ரியலான ஆதாரங்கள் இல்லை, புரியுதா? அதை உருவாக்கி பாஸ்போர்ட் எடுத்து தரேன். உன் மேலே நம்பிக்கையை உருவாக்கி வெளிநாட்டுக்கு போக வைக்க வெற்றி உண்டு.
பழையபடி அவர் வெளியூருக்கு போக வச்சிருங்க ஐயா. அது மட்டும்.
ஓகே. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு அதே தென்காசி எல்லை பெண்ணடியால் தன் பிள்ளைகளை நினைத்து வேதனை அடைகிறாள். கால் வந்துட்டு வா பெண்ணே. வாமா வாமா வாமா, ஆளக்கூடாது. என்ன வேணும் உனக்கு?
என் பிள்ளை பணத்தை தோத்துட்டு வந்துட்டா.
எத்தனை லட்சத்தை?
80 லட்சம் ரூபா
பக்கத்தில் வா. எந்த ஊரில்?
டெல்லியில.
கண்ணமுடு. பணம் தொலையப்படவில்லை, களவாடப்பட்டது. ஆனால் அந்த பணத்தை டெல்லி போலீஸ்காரர்கள் மூலமாக புகாராக்கப்பட்டிருக்கு. அதில் அவன் பணம் கிடைக்குமான்னு கேட்டேன். 3ல் 1 பங்கு கிடைக்கும், ஆனால் 4 மாத காலங்கள் ஆகும். வாங்கி தரேன், ஓடிப்போ. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு அப்படியா? மேக்கரை, கீழ்கரை இல்லை, மேக்கரை. உன் மகன் உயிரோடு இருக்கானா இல்லையான்னு ஒரு சந்தேகம் உன் உள்ளத்தில். ஆனால் அவன் இருக்கான். ஆனால் சில இடங்களில் போய் கேட்கும் பொழுது அவன் இல்லைன்னு உனக்கு பதில் வந்திருக்கு, உண்மையா? ஆனால் கருப்பசாமி இப்படி சொல்லுது, சாதகக்காரன் இப்படி சொல்லுதான், நான் எதை நம்ப அப்படின்னு நீ குழம்புறியான். கால் வந்துட்டு வா. வரலாம். 1.75 மாதத்தில் உன் மகனை உன் கண்ணுக்கு காட்டுறேன். பக்கத்தில் வரலாம்ப்பா. வெற்றி உண்டு, ஜெயிக்க வைக்கிறேன். நல்லா இருப்பா. அங்கங்காலாடி, அங்கே இங்கங்காலாடி, இவங்கெல்லாம் போய் அங்கே இருக்க.